Tamil Nadu முழுக்க SIR பணி ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. SIR பொறுத்தளவுல ஒரு சைட்ல SIRக்கு எதிரான வாதங்களும் முன்வைக்கப்படுது, இன்னொரு சைட்ல SIRக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. சோ SIR சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way to News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மீண்டும் அண்ணன் கேப்ரியல் கூட பேச போறோம். வாங்க பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உறவுகள் உங்ககிட்ட ஒரு கோரிக்கை, வழக்கம் போலதான் சேனலை புதுசா பாக்குற உறவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டும் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸை தள்ளி விட்டீங்கன்னா ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஹைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்களும் அண்ணன் பேசுற கருத்துக்களும் இன்னும் பல பேருக்கிட்ட போய் சேரும். இப்ப வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அண்ணன், கடந்த சில நாட்களாக நவரச நாயகன் நடிகர் Karthick எதிராக பல கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்கு. குறிப்பா அவர் வந்து ஒரு கால் ஷீட் கொடுத்தாரு அப்படின்னா அதை வந்து கரெக்டா முடிச்சு கொடுக்க மாட்டாரு. அவரால் நிறைய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குனர்களுக்கும் நஷ்டம் ஏற்பட்டு இருக்கு, பல பேரோட வாழ்க்கையே போயிருக்கு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வருது. அவர் வந்து இப்ப நடிக்கிறத விட்டுட்டு ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. இப்ப ஏன் அவரை பத்தி மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க?
முதல்ல அந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
ம் பயங்கர வியூஸ்னு.
நிஜமாவே அந்த வீடியோல பாரதி அப்படின்ற டைரக்டர் வந்து Karthick அவர்களை பத்தி பேசுறாரு.
ஆமா.
ஒண்ணு ரொம்ப அழகா நரேட் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது Karthick அவர்கள் விஷயத்தை ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல, அதுவுமே எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா பட்டுச்சு.
ம்
ரொம்ப கிளவரா ஹேண்டில் பண்றாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்ப பாரதி என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த மாதிரி Karthick அவர்களை போய் சந்திக்கிறோம், ஒரு கதையை சொல்றோம், அவருக்கு அட்வான்ஸையும் கொடுத்துட்றோம். Karthick அவர்கள் ரொம்ப பவ்யமா அந்த அட்வான்ஸா வாங்கிக்கிட்டார், அஞ்சு லட்ச ரூபா நினைக்கிறேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் கால் ஷீட்டே கொடுக்கல.
ம்
இந்த மாதிரி நிறைய ப்ரொடியூசர்ஸ் ஏமாந்துருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல அவங்க எல்லாருமே கோவப்படுறாங்க. கோவப்பட்டு விஜயகாந்த் அவர்கள்ட்ட போறாங்க, நடிகர் சங்க தலைவர்கிட்ட போறாங்க. விஜயகாந்த் அவர்கள் பஞ்சாயத்தை ஆர்கனைஸ் பண்றாரு, எல்லாரும் வாங்கன்றாரு. அங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் போய் உட்கார்ந்தாச்சு. Karthick லேட்டா வராரு. வரும்போதே ரொம்ப ரிலாக்ஸ்டா ரொம்ப கூலா ஹாய் ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு வராரு. வந்த உடனேயும் திடீர்னு ஒரு ப்ரொடியூசர் கோவப்படுறாரு. கோவப்பட்டு கொஞ்சம் காரசாரமா பேச ஆரம்பிக்கிறார். உடனே Karthick அவர்கள் கூல் கூல் அப்படின்றாரு. சொல்லிட்டு அங்க சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் உங்ககிட்ட இருந்து கடன் எல்லாம் வாங்கல, உங்களுக்கு டேட்ஸ் தரேன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு நீங்க எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க, டேட்ஸ் தரேன் இந்தாங்க, பேப்பர்ல எழுதி கொடுத்து போயிட்டார் அப்படின்றதான் அவரு பாரதி அவர்கள் சொல்றாரு.
ஆமா.
ஆக்சுவலா கரெக்டா ஷார்ப்பா பேசுறாரு பாருங்க.
ம்
நான் உங்களை கடன் வாங்கிலாம் ஏமாத்தல, நீங்க டென்ஷன் ஆகுறதுக்கு டேட்ஸ் தரேன்றதுதான் என்னோட பாயிண்ட். அதான் கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு.
அண்ணே, டேட்ஸ் தரணும் அப்படின்னா நான் விருப்பப்பட்ட நாள்ல தான் நீங்க வந்து நடிச்சு தரணும். ஒரே நேரத்துல பத்து பேர்கிட்ட காசு வாங்கிட்டு பத்து பேருக்கு இவர் விருப்பப்படுற நாள்ல டேட்டு கொடுத்தா மத்தவங்க எங்க போவாங்க?
சரி, இப்ப பஞ்சாயத்து நீங்க பண்றீங்கன்னா உங்களுக்கு என்ன உங்களோட கிரீவன்ஸ் என்னங்க?
ஆமா, எங்களுக்கு ஆமா
எனக்கு டேட்டு தரேன்னு சொல்லி டேட் தரல, கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு.
திருப்பி நெக்ஸ்ட் டைம் பஞ்சாயத்து கூட்டினா அதே மாதிரி இன்னொரு டேட் கொடுக்க வேண்டியதுதான்.
அதேதான்.
ஸோ அந்த வகையில அது பார்க்கும்போது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா பெரிய வைரலாகவும் போச்சு.
பயங்கர வியூஸ். ஆமா.
எனக்கு என்னமோ இதுல பெரிய அஜெண்டாலாம் இருக்கும்னு தோணல. என்னன்னா இப்ப நிறைய சினிமா சேனல்ஸ் வந்தாச்சு. எப்படி நிறைய பொலிட்டிக்கல் சேனல்ஸ் இருக்கோ அதே மாதிரி நிறைய சினிமா சேனல்ஸும் இருக்கு. ஏதாவது இந்த மாதிரி திடீர் திடீர்னு கிளிக் ஆகும். பிளஸ் பழைய ஜென்ரேஷன் ஆட்கள் நிறைய பேர் இப்ப ஃப்ரீயா இருப்பாங்க.
ம்.
சினிமால ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஆச்சுன்னா உங்களுக்கு ரிலாக்ஸா நிறைய டைம் இருக்கும். அவங்ககிட்ட நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பாங்க. இப்ப ஃப்ரீயா உட்காந்து பேசுறதுக்கான டைம். அப்படி பேசும்போது சில கண்டென்ட் வந்து பயங்கர வைரல் ஆகுது. அப்படி ஒரு கண்டென்ட் வைரல் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஊர்ல ஆயிரம் யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. எப்படி அரசியல்ல நம்ம நிறைய பேர் இருக்கோமோ அதே மாதிரி சினிமாவுக்கும் நிறைய இருக்கு. எடுத்து எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் பேசுறது. சில நேரங்கள்ல தமாஷா அதை பேசுவாங்க, சில நேரங்கள்ல வன்மத்தோட ஆஹ் ஒரு பார்ட்டி அட்டாக் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்றாங்க. ஆனா இது காட்டக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சினிமா இண்டஸ்ட்ரியோட கண்டிஷன் பாருங்க.
ம்.
அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறீங்க, டாக்குமெண்டேஷன் எதுவும் கிடையாது, அஞ்சு லட்ச ரூபா தூக்கி வச்சுட்டு வந்துடுறீங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சினிமாக்காரங்க பேசும்போது ரொம்ப தமாஷா இருக்கும் சில நேரங்கள்ல.
ம்.
ஆஹ் நான் வட்டி கடன் வாங்கினேன், அப்புறம் கடன் சுமையாயிருச்சுன்னு பேசுவாங்க. வட்டிக்கு கடன் வாங்குறதுன்னா என்ன?
ம்.
ஒரு லட்ச ரூபா நீங்க கடன் வாங்குறீங்கன்னா கடைசியில் அஞ்சு பத்து லட்ச ரூபா பே பண்ணுவீங்க.
ஆமா.
ஆனா இவங்க சொல்ற கணக்கெல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருப்பாங்க, ஐம்பதாயிரம் ரூபா தான் கொடுத்துருப்பாங்க. வட்டி கொடுத்தவர் பரவாயில்ல போட்டுன்னு அனுப்பி வச்சிருப்பாரு. இது என்ன வட்டி என்ன, எங்கேயுமே பார்த்தோம்னா ஒரு லாஜிக்கே இருக்காது. இவங்க சொல்ற பினான்சியல் கணக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயுமே லாஜிக் இருக்காது.
ம்.
இந்த இண்டஸ்ட்ரியில இவங்க கணக்கு காட்டுவாங்கல்ல, இந்த மாதிரி நாங்க ஐநூறு ரூபா ஐநூறு கோடி ரூபாய்க்கு பணம் எடுத்திருக்கோம், ஆயிரம் கோடி ரூபா வந்திருக்குன்னா சொல்லுவாங்கல்ல, அந்த கணக்குகள்லயும் நிறைய லாஜிக் இருக்காது.
ம்.
ஏன்னா இப்ப நீங்க ஹாலிவுட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு படம் வந்து ஒரு ஃபிஃப்டி மில்லியன் டாலர்ஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
படம் ரிலீஸ் ஆகும்போது சொல்லிடுவாங்க, இந்த படம் பிரேக் ஈவன் ஆகணும்னா, போட்ட காசை எடுக்கணும்னா ஒன் டுவெண்ட்டி க்ரோஸ் எடுக்கணும், ஒன் டுவெண்ட்டி மில்லியன் டாலர்ஸ் எடுக்கணும். ஸோ ஐம்பது மில்லியன் டாலர் படம் பிரேக் ஈவன் ஆகணும்னா ஒன் டுவெண்ட்டி மில்லியன் டாலர்ஸை கலெக்ட் பண்ணணும்.
ம்.
ஏன்னா தியேட்டருக்காரங்களுக்கு காசு போகும், டிஸ்ட்ரிபியூஷனுக்கு போகும், வேற நிறைய செலவுகள், நிறைய நிறைய செலவுகள் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா இங்க பார்த்தோம்னா இந்த லாஜிக்லாம் எதுவுமே அப்ளை ஆகாது. நம்ம தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பார்த்தோம்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியா தான் இருக்கும். பேங்க்ஸ் இருந்து கடன் வாங்க மாட்டாங்க.
வாய்ப்பில்ல. குடுக்க மாட்டாங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்க? அதெல்லாம் கொடுப்பாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க சொல்லுங்க? ஏன் கொடுக்க மாட்டாங்க?
ம்.
இப்ப உங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்க, எனக்கு ஏன் கொடுக்குறாங்க
என்ன கேரண்டி இருக்கு? ஒரு படம் ஹிட் ஆகும், ஃபிளாப் ஆகும் அப்படிங்கிறதுக்கு?
சார்? அது பேங்க்காரன் பிரச்சனை இல்லை சார்.
ம்.
இப்ப எனக்கு பேங்க்காரங்க, நான் வீடு வாங்குறேன், எனக்கு காசு கொடுக்குறாங்க, எனக்கும் தான் ஒரு கேரண்டியும் இல்லை. நாளைக்கு நான் வீட்டுல படுத்துங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஆனா எது கொடுக்குறீங்க எனக்கு?
ம். கட்டுவேன்.
என்கிட்ட இருந்து நீங்க
வட்டி வாங்குறேன்.
பட் என் ப்ராப்பர்ட்டியை வச்சுதான் நான் வாங்குறேன்.
ஓகே, ஓகே. ம்.
நீங்க செக்யூரிட்டி எல்லாம் வாங்கிட்டு கொடுக்குறீங்க, அதை ஏன் அங்க பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்க ஏன் அந்த வேலையை அங்க சினிமாக்காரங்க ஏன் பேங்க்ல போய் அதே மாதிரி ப்ராப்பரா லோன் வாங்கி பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு சினி இண்டஸ்ட்ரிக்கு. அதை பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, அஞ்சு லட்ச ரூபான்றது பெரிய அமௌண்ட் அந்த காலகட்டத்துல. இன்னைக்கு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி லேக்ஸுக்கு பெருமானம். நீங்க போய் எந்த ப்ரூஃபுமே இல்லாம ஒரு கார்பரேட் இப்படி பண்ணுவானா?
வாய்ப்பு இல்ல.
ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அது அபிஷியல் ரூட் வழியா போகும், அதுக்கு சில பேப்பர் ஒர்க் இருக்கும், நீங்க ஏமாத்த முடியாது. அப்படி பண்ணா என்ன ஆகும்? நான் இன்கேஸ் ஏமாத்தினாலும் என்னை எப்படி டீல் பண்ணணும் உங்களுக்கு தெரியும், லீகலா டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த சிஸ்டமுக்குள்ள ஏன் சினிமா இண்டஸ்ட்ரி வரல?
ம்.
இந்த சிஸ்டமுக்குள்ள வராம நீங்க என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
நீங்க பேசுற விஷயங்கள் பாத்தீங்கன்னா, நாங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டோம், அவர் எங்களை ஏமாத்திட்டாரு, இந்த ப்ரொடியூசருக்கு நாங்க அதை அப்படி பண்ணோம், அவர் எங்களை ஏமாத்திட்டாரு.
அவரு வரல.
இந்த கூத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில பார்த்தோம்னா நடந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆட்களும் பார்த்தோம்னா, ஆமா அவங்க நம்ம மக்கள் பாக்குறவங்க, ஆமாங்க இவர் மேலதாங்க கரெக்ட், இவர் கரெக்டா பண்ணிருக்காருங்க, அவர் மேலதாங்க தப்பு, எல்லாம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது. நம்ம ஏதோ பெரிய ஒரு போரிங்க நடக்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கிறது. ஆனா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இவங்க சொல்ற இந்த பினான்சியல் கணக்கு எல்லாமே கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும்.
ம்.
சினிமாக்காரங்க பேசுற கணக்கெல்லாம் எதுவுமே லாஜிக்கலா ஃபிட் ஆகாது.
சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக்க ஒயிட்டா மாத்துற வேலை தானே, அதனால கூட அபிஷியலா கணக்கு வச்சுக்க மாட்டாங்க.
அதுதான் இங்க பிரச்சனையே. அதுல இந்த கடன் தொல்லையை பத்தி பேசும்போதெல்லாம் எனக்கு தமாஷா இருக்கும். ஆஹ் இவர் வந்து ரொம்ப நல்ல பினான்சியருங்க, ஆஹ் கடன் கொடுத்துட்டு பாதி கொடுக்க முடியலன்னா கூட விட்டுருவாரு. எப்படி எவன் அந்த மாதிரி வட்டி கொடுப்பான் உலகத்துல? அப்படி கொடுத்து ஒருத்தன் தொழில் நடத்த முடியுமா? ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு ரெண்டு லட்சமாவது வாங்கினாதான் அங்க லாபம் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
நீங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்துக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு ஃப்ரீயா விட்டீங்கன்னா அது என்ன அது? இந்த மாதிரியான கதைகள் எல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனிச்சீங்கன்னா லைட்டா இந்த பொன்மொழிகள்லாம் அப்பப்ப வெளில வரும்.
ம், ம், ம்.
அதனால ஒரு இங்கேயுமே Karthick அவர்கள் விஷயத்தை பார்க்கும் போது எனக்கு அதுதான் பட்டுச்சு.
ம்.
இங்க பணப்பரிமாற்றம் ஏன் இவ்வளவு, என்ன சொல்றது, பண்டைய காலத்துல நடக்கிற ஸ்டைல்ல ஏன் நடக்குது?
லத்தார்ஜிக்கா இருக்கா? பண்டமாற்று முறை மாதிரி.
ஆமா, இங்க சொசைட்டி இவ்வளவு டெவலப் ஆயிருச்சு. Karthick அவர்கள் அவரோட அவர் அவரோட கூற்றுப்படி அப்பாவோட போட்டோ பக்கம் காசை வச்சுட்டு போங்கன்றாரு.
ஆமா.
உடனே நீங்களும் அஞ்சு லட்ச ரூபா பணத்தை அங்க வச்சுட்டு அப்படியே கிளம்புறீங்க. ஏன் இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து அங்க இருக்கு அப்படின்றதுதான் கேள்விக்கு.
சரி.
ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரியே கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இண்டஸ்ட்ரி தான்.
இல்ல, எனக்கு என்ன கேள்வினா, எனக்கு வந்து கார்த்தியை ரொம்ப பிடிக்கும். பொதுவா வந்து அவர் நடிச்ச அந்த பிஸ்தா, ஆஹ் உள்ளத்தை அள்ளித்தா, அதுக்கப்புறம் வந்து மேட்டுக்குடி, மேட்டுக்குடி படம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பார்த்தாலும் எத்தனை முறை பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். கவுண்டமணி சாரோட காமெடி எல்லாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரம், இத்தனை கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்த ஒரு நடிகர் ஏன் தான் தொழில வந்து இவ்வளோ நேர்மை இல்லாம இருக்கிறாரு?
சக்சஸ்ஃபுல்லான ஆட்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழில ரொம்ப கரெக்டா இருப்பாங்க.
ம்.
இதே பாரதி கண்ணன் தானே அவர் பேரு.
ஆமா.
பாரதி கண்ணன் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லும் போது கமல்ஹாசன் அவர்கள் பணம்னு வரும்போது எவ்வளவு கரெக்டா இருப்பார் அப்படின்ற விஷயத்தை பத்தி பேசியிருப்பார். கரெக்டா சொன்ன பணத்தை கரெக்டா கொடுத்துருவார், பண விஷயத்துல யாருக்கும் எந்த பெண்டிங்கும் வைக்க மாட்டார், வேலை பார்க்கறவங்களுக்கு நல்லா பணத்தை கொடுப்பாருன்ற விஷயத்துல அவர் பேசியிருப்பார்.
ஆமா.
சோ கமல்ஹாசன் அவர்கள் இவ்வளவு நாளா அந்த இண்டஸ்ட்ரியில இருக்காருன்னா அதுதான் காரணம். அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் பத்தி பேசும்போது நான் ஏவிஎம் சரவணன் சார் வந்து அதுல ஒரு பேட்டியில பேசுவார்.
ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஷூட்டிங் இல்லைன்னா கூட அவர் கால் ஷீட் கொடுத்துட்டாருன்னா தூங்கலாம் மாட்டாராம். ரூமுக்குள்ள போய் தூங்குறதெல்லாம் அவரு I am available அப்படின்ற மாதிரி தான் இருப்பாராம். ஏன்னா இப்ப நான் உங்களுக்கு டெக்னிக்கலா வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் அந்த டைம்ல போய் படுத்து தூங்கலாம் முடியாது, நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த கமிட்மெண்ட் உண்டா.
ம்.
எக்ஸ்ட்ரீம் ஹார்ட் ஒர்க்கர் அவர் அப்படின்ற பாயிண்ட்டை சரவணன் சார் சொல்லியிருப்பார், ஏவிஎம் சரவணன் சார். ஸோ அதனால இவ்வளவு நாட்களா ஒருத்தங்கனால சினி இண்டஸ்ட்ரியில இருக்க முடியுதுன்னா சில வேல்யூஸ் வேணும், சில கமிட்மெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும்.
ம்.
அந்த இண்டஸ்ட்ரிக்குன்னு சில நியாய தர்மங்கள் இருக்கும்ல, அதுக்கு உட்பட்டு தான் நீங்க செயல்படணும்.
ஆமா.
இப்போ நீங்க ஒரு கேங்ஸ்டரா இருக்கீங்கன்னா அதுக்கு சில நியாய தர்மங்கள் இருக்கும். அந்த நியாய தர்மங்கள் வெளியில மற்ற இண்டஸ்ட்ரிக்கு செட் ஆகாது. கேங்ஸ்டர் என்ன சொல்லுவான், நீ திருடி மாட்டினாலும் மற்றவனும் மாட்டிடக்கூடாது.
ஆமா.
நமக்கு பார்க்கும்போது டேய் எல்லாமே திருட்டு பசங்க, உங்களுக்கு என்னடா இது நியாயம் அப்படின்னு தோணும். அதாவது ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு நியாய தர்மம் இருக்கும். சினி இண்டஸ்ட்ரிக்கும் அந்த மாதிரி சில விஷயங்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி பினான்சியல் டிரான்சாக்ஷன்லாம் வேற மாதிரி நடக்குதுங்க, மற்ற இண்டஸ்ட்ரி மாதிரி நடக்கல.
ம், ம், ம்.
அப்ப அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஏத்த மாதிரி அப்ப நான் சொல்றதுதான் வாக்கு இல்லையா, அதை நம்பிதான் நீங்க எனக்கு காசு கொடுக்குறீங்க.
ம்.
அங்க சில சூழல் இருக்கு, ப்ராப்பரா டாக்குமெண்டேஷனோட பினான்சியல் டிரான்சாக்ஷன் நடத்த முடியாது, சில சிக்கல்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் சொல்ற அந்த வார்த்தைக்கு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. அப்ப அதுபடி நான் நடக்கணும். அதுபடி நான் நடக்கலைன்னா என்ன ஆகும், ஃபியூச்சர்ல என்ன யாரும் நம்ப மாட்டாங்க.
மதிக்க மாட்டாங்க. ம். ஓகே. நம்ப மாட்டாங்க.
ஸோ என்னை நம்பி எடுத்தது பணம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நேச்சுரலா என்னோட கெரியர் வந்து பின்னடைவை சந்திக்க ஆரம்பிக்கும். ஸோ சில பேர் நீண்ட நாட்கள் அந்த இண்டஸ்ட்ரியில இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க ஃபண்டமெண்டலா சில விஷயங்களை கரெக்டா பண்றாங்க, அந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவையான சில விஷயங்களை டிசிப்ளின்டா கரெக்டா பண்றாங்க.
ம்.
அதை செய்யாத ஆட்கள் டேலண்டடா இருந்தாலும் கொஞ்ச நாள்ல அவங்க வீழுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா Karthick வந்து தன்னுடைய ஆட்டிடியூட்னால வந்து இன்னைக்கு ஃபீல்ட் அவுட் ஆகல. அவர் வந்து வயசாயிருச்சு, இதுக்கப்புறம் அவரால நடிக்க முடியாது என்பதால தான் இப்ப பிலிம் இண்டஸ்ட்ரியை விட்டு விலகி போயிட்டாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு சில கதைகள் வந்து அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். சோ நம்மளை விட்டா இதை நடிக்கிறதுக்கு வேற ஆளே இல்லை, என்ன பண்ணாலும் நம்ம கிட்ட தான் வந்தாகணும் அப்படிங்கிற அந்த தலகணத்தினால இப்படி எல்லாம் நடந்துகிட்டாரோ. ஈவன் இதே மாதிரியான விஷயத்த நீங்க சிம்புகிட்டையும் பார்க்கலாம்.
சிம்பிள்ங்க, நான் ஒண்ணு சொல்றேன்.
ம்.
இப்ப ஒரு இண்டஸ்ட்ரியில ஒருத்தர் ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருக்காருன்னா பணம் அங்க ஈஸியா வருதுன்னு அர்த்தம்.
ம்.
டஃபா ஒர்க் பண்ணாதான் பணம் வரும் அப்படின்ற சூழல் இருந்தா டஃபா தான் ஒர்க் பண்ணுவாங்க.
ஆமா.
ஈஸி மணி இருக்கக்கூடிய இடத்துல டிசிப்ளின்டா இருக்க மாட்டாங்க.
ம்.
ஈஸியா பணம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா டிசிப்ளின்டா இருக்க மாட்டாங்க. இது சிம்பிளான விஷயம். எலான் மஸ்க் இந்த மாதிரி டிசிப்ளின்டா இந்த மாதிரி ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருக்க மாட்டார். இலான் மஸ்கோட ரொட்டீன் எடுத்து பாத்தீங்கன்னா extreme extreme hard worker,
ஆமா, இப்பவும்
twenty hours work பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்கெல்லாம். இலான் மஸ்கா இருக்கலாம், அப்புறம் இவரு அமேசானோட ஓனர் பேர் என்ன, அவரும் ஒரு எக்ஸ்ட்ரீம் பயங்கர ஒரு டிரைவோட ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள். ஸோ இது ஒரு சைட்ல அப்படி இருக்காங்க. இன்னொரு சைட்ல பார்த்தா ரொம்ப லெத்தார்ஜிக்கா, ரொம்ப அப்படியே pleasure pleasure seeking life style. என்னோட இப்ப பத்து மணிக்கு ஷூட்டிங்னா நான் பத்து மணிக்கு போகணும்.
ம்.
பத்து மணிக்கு போகாம பன்னெண்டு மணிக்கு போறேன்னா அதுக்கு காட்டக்கூடிய விஷயம் என்ன? டெய்லி இதை தப்புன்னு நான் காட்டக்கூடிய விஷயம் என்ன? நான் ஒரு பிளஷர் சீக்கிங் லைஃப் ஸ்டைலா வாழ்ந்துட்டு இருக்கேன். அஞ்சு மணிக்கு நான் கரெக்டா காலைல எந்திரிக்கணும், ஜிம்முக்கு டூ ஹவர்ஸ் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். ஒரு ஆக்டர்னா அது அவசியம். அதெல்லாம் பண்ணாம நான் என்ன பண்றேன், என் வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் எல்லாத்தையுமே மாத்திக்கிறேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா நான் கொஞ்சம் டயர்டா இருக்கு, அப்ப நான் ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சுக்கிறேன்.
ம்.
ஜிம்முக்கு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணா கஷ்டமா இருக்கும், ஒரு ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன். நைட்டு மேபி ஒரு ரெண்டு மூணு ட்ரிங்க் எடுக்கலாம், உடம்பு சிக்கல் ஆகும், பட் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சந்தோஷமா இருக்கே அப்படின்னு நான் பண்றது. இது ஒரு ஹிடாயினிஸ்டிக் லைஃப் லைஃப் ஸ்டைலும்பாங்க.
ம்.
எல்லாமே என்னோட சந்தோஷத்துக்காக எல்லாமே பண்றது. டிசிப்ளினா ஆட்கள் பார்த்தோம்னா அப்படி பண்ண மாட்டாங்க. இலான் மஸ்க் அதை பண்ணல, அவருக்கு தெரியும் எக்ஸ்ட்ரா டூ ஹவர்ஸ் தூங்கினா சுகமா தான் இருக்கும், காலையில நல்லா கனவுலாம் வரும். ஆனா எனக்கு என் பிசினஸை நான் ஃபோக்கஸ் பண்ணணும், அந்த ஒரு ஃபோக்கஸ் அங்க இருக்கும். ஸோ பணம் ஈஸியா வர இடத்துல இந்த சொகுசு நிறைய இருக்கும்.
சரி. இப்ப பணம் ஈஸியா வர இடத்துல இவ்ளோ சொகுசு இருக்கும். கொஞ்சம் கேர்லெஸ் வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பணம் ஈஸியா வர இதே சினிமா இண்டஸ்ட்ரியில தானே சிவாஜி இருந்தாரு, கமலஹாசன் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் சொன்னா சொன்ன நேரத்துக்கு போயிருவாங்க. ஈவன் Vijay ய கூட எடுத்துக்கோங்களேன், ஆறுன்னா அஞ்சே முக்காவுக்கே போயிருவாரு.
நான் வந்து நான் வந்து இப்போ இது எல்லாருக்கும் அப்ளை ஆகும்னு நான் சொல்ல வரல.
சரி.
எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் சில ஆட்கள் பயங்கரமா இருப்பாங்க. இப்போ நீங்க பிசினஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் பார்த்த அளவுல especially first time business man இருப்பாங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் பிசினஸ் பீப்புள் இருப்பாங்கல்ல, எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கர்ஸா இருப்பாங்க.
ம்.
யாருமே இந்த மாதிரி சொகுசு விரும்பக்கூடிய ஆட்களா இருக்க மாட்டாங்க. நான் வந்து உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன். இப்ப ராம்ராஜ் காட்டன் ஓனரோட ஒரு வீடியோ நான் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ஆமா. ம்.
அவரை வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணோம். நாகராஜன் சார் அவரோட டிசிப்ளின்லாம் பார்த்தா நமக்கு நினைச்சே பார்க்க முடியாது. நம்ம நைட் ஒரு டென்லாம் ஆச்சுன்னா டயர்ட் ஆயிரும், அந்த எனர்ஜியோட இருக்க மாட்டோம். அப்புறம் ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் மேக்ஸிமம் நம்ம படுத்துருவோம். அவர் காலையில என்ன எனர்ஜியோட ஸ்டார்ட் பண்றாரோ நைட் வரைக்கும் அதே எனர்ஜியோட இருப்பாரு, ஃபுல் ஃபோக்கஸ்ல இருப்பார். அந்த டிசிப்ளின் என்ன மாதிரி டிசிப்ளின்னா, அவருக்கு இருக்கிற பணத்துக்கு அவர் நினைச்சாருன்னா அவரோட நாக்கு விரும்பக்கூடிய விஷயத்தெல்லாம் சாப்பிடலாம், என்ன வேணாலும் எந்த நாட்டிலானாலும் போய் சாப்பிடலாம்.
ம்.
அவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவர் நினைச்சாருன்னா டெய்லி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஒரு சாப்பாடை சாப்பிடலாம். ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, அவரோட ஒர்க்கர்ஸோட சேர்ந்து சாப்பிடுவார். ஃபேக்டரியை ஒரு ஃபேக்டரியை போய் விசிட் பண்றாருன்னா அங்க அந்த ஒர்க்கர்ஸ் சாப்பிடக்கூடிய சாப்பாடை அங்க இருக்கக்கூடிய மேனேஜர்ஸோட உட்காந்து சாப்பிடுவார்.
ம்.
இதை செய்யறதுக்கான காரணம் என்ன? இந்த டிசிப்ளின் ஏன் தேவை? இந்த டிசிப்ளின் இருந்தாதான் அங்க சிஸ்டம் கரெக்டா ஆப்ரேட் ஆகும், சாப்பாடை கரெக்டா செய்ய ஆரம்பிப்பாங்க, குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த டிசிப்ளின் உங்களுக்கு இல்லைன்னா, நான் என் ஒர்க்கர்ஸோட தான் சாப்பிடுவேன்ற டிசிப்ளின் இல்லைன்னா அங்க சாப்பாடோட குவாலிட்டி கம்மியாக ஆரம்பிக்கும், எம்ப்ளாயீஸோட எம்ப்ளாயீஸோட சாட்டிஸ்பாக்சன் கம்மியாக ஆரம்பிக்கும்.
ம்.
அவன் சாட்டிஸ்பாக்சன் கம்மியானா என்ன ஆகும்? ஒர்க்ல அவன் காட்டுவான்.
கரெக்ட். இப்ப இதே விஷயத்த சினி இண்டஸ்ட்ரியில விஜயகாந்தும் செஞ்சிருக்கிறாரு. அவர் என்ன சாப்பிடுறாரோ, அவருக்கு என்ன சாப்பாடோ அதே தான் அந்த செட்ல இருக்கிற எல்லாருக்கும்.
இதை கூட நான் இதோட இதையும் அதையும் கம்பேர் பண்ண மாட்டேன். இவர் வந்து ஒரு சிஸ்டம் பில்ட் பண்றாரு.
ஓகே. ம்.
ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் என்ன பண்றாருன்னா ஒரு சிஸ்டம் பில்ட் பண்றாரு. ஏன் இந்த சிஸ்டம் பில்ட் பண்றாருன்னா அவரோட ஃபேக்டரி வந்து ஒரு ஆர்மி மாதிரி, அதை கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணாதான் அந்த ஃபேக்டரி நல்ல அவுட்புட் கொடுக்கும்.
ஓகே. ம்.
இந்த மாதிரி ஆர்கனைஸ்டான பேட்டர்ன் இருக்கணும். அங்க பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஒரு ரவுண்டு, ஒரு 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 பந்திம்பாங்கல்ல, வருவாங்க பட்டுன்னு உட்காருவாங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ்டா கிளம்பி போயிருவாங்க.
ஆமா.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இன்னொரு குரூப் டக்குன்னு வருவாங்க. டக் டக் டக்குன்னு எல்லாமே ஒரு மிலிட்டரி டிசிப்ளின் நடந்தது. பயங்கர இம்ப்ரெசிவா இருந்தது.
டைம் வேஸ்ட்ங்கிறதுக்கு பேச்சே இல்ல. ம்.
எதுவும் கிடையாது, பர்ஃபெக்டா எல்லாம் நடந்தது. எம்ப்ளாயர்ஸுக்கு எம்ப்ளாயீஸுக்கு நல்ல சேலரி, நல்ல சாப்பாடு, உனக்கு செய்ய வேண்டியது எல்லாமே நான் உனக்கு செஞ்சிருவேன், எனக்கு நீ செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செய்யணும், ஒர்க்கு கரெக்டா பண்ணிடுவான், அவன் ரிபல் பண்ண மாட்டான்.
நாம அவனுக்கு செஞ்சுட்டாலே அவன் நமக்கு செஞ்சிருவான். ம்.
இங்க என்ன சிக்கல், நிறைய பேர் சம்பளத்தை ஒழுங்கா கொடுக்க மாட்டானுங்க, கொடுக்காம உட்காந்துக்கிட்டு அதை பண்ணு இதை பண்ணு அவனை போய் நோண்டுறது. அது காரணம் இல்லை, டிசிப்ளின் இருக்காது. இங்க நமக்குலாம் அந்த பிரச்சனை நிறைய இருக்கு. அதனாலதான் நம்ம எல்லாம் பெரிய மனிதர்களா க்ரோ ஆகல. டிசிப்ளின் இருந்ததுன்னா பெரிய மனிதனா க்ரோ ஆக முடியும். சோ இப்ப ரெண்டு ஃபேக்டரி இருக்கு. ஒரு ஃபேக்டரி நல்லா ஆர்கனைஸ்டான ஃபேக்டரியா இருக்கு, இன்னொரு ஃபேக்டரி குழப்பமா இருக்குன்னு வச்சுப்போமே, ஆர்கனைஸ்டா இல்ல. லஞ்ச் அரை மணி நேரம்னா அது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் முடியறதுக்கு, எம்ப்ளாயீஸ் எல்லாம் காலைல வர்றதுக்கு டைம் ஆகும், நடக்கிறது ஆர்கனைஸ் பண்றது இதுலயும் ஒரு நல்ல ஆர்கனைஸ்டா இல்ல, கச்சமுச்சான்னு ஒர்க் பண்றாங்கன்னா இந்த ஆர்கனைஸ்டான ஃபேக்டரி நல்லா அவுட்புட் கொடுக்கும். ஒரு ஆர்மி மாதிரி தான் ஆர்கனைஸ்டான ஆர்மி நல்ல அவுட்புட்டை கொடுக்கும்.
ம்.
பிசினஸ்காரங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கர்ஸா இருப்பாங்க. நான் சொல்றது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் பிசினஸ் மேன்.
எஸ்.
அப்புறம் செகண்ட் தேர்டுன்னு போகும்போது அவங்களும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வருவாங்க, இந்த சுகபோதிகளா இருப்பாங்க எல்லாரும்.
ஆமா.
அவங்களுக்கும் ஏன்னா ஆமா எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா அவங்க ரொம்ப ரிலாக்ஸ்டா, எதுக்கு நான் அஞ்சு மணிக்கு போகணும், நான் எந்த அஞ்சு மணிக்கு நான் எதுக்கு எந்திரிக்கணும், எட்டு மணிக்கு எந்திரிக்கிறேன், யார் என்ன கேட்க போறா, நான் ஒரு பெரிய பிசினஸ் மேன், அந்த துணி வந்துடும்.
பொறக்கும் போதே பார்ன் வித் சில்வர் சில்வர் ஸ்பூனா இருப்பாங்க.
ஸோ அதனால எங்க ஈஸி மணி இருக்கோ அங்க சொகுசு வர ஆரம்பிச்சிடும். சினி இண்டஸ்ட்ரியில அந்த பிரச்சனை இருக்கு நிறைய. நீங்க சொன்ன மாதிரி இந்த பிளாக் மணி உள்ள வருது, இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஈஸி மணி, Corruption வழியா வர மணி ஈஸி மணி.
ம். ம். ஈஸி மணி.
அதனாலதான் பொலிட்டிஷியன்ஸாலையும் பாத்தீங்கன்னா பெர்மனண்டா அந்த பணத்தை ஹோல்ட் பண்ண முடியாது அவங்களால.
ம்.
அவங்க ஏதோ ஒரு வழியில பணம் சம்பாதிச்சிடுவாங்க, அதை இன்வெஸ்ட் பண்ணணும்லாம் வரும்போது அவங்களுக்கு பெரிய அறிவு இருக்காது. அவங்க எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்லாம் பெருசா தெரியாது, சுத்தி எல்லாரும் தாறுமாறா ஏமாத்துவாங்க எல்லாத்தையும்.
தெரியாது. ஆமா.
அதனால அந்த சிக்கல் எல்லாம் போய் மாட்டுவாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட் எங்க பண்ணணுன்ற அந்த புரிதெல்லாம் வேணும்னா நீங்க சம்பாதிக்கணும், சொந்தமா சம்பாதிக்கணும். இலான் மஸ்க்கு தெரியும் எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு.
ம்.
நான் அஞ்சு ரூபா போட்டு பத்து ரூபா சம்பாதிச்சேன்னா எனக்கு தெரியும் நூறு ரூபாவை எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு. அப்புறம் நான் கோடி ரூபா சம்பாதிச்சேன்னா பத்து கோடி எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இவங்களுக்கு அது தெரியாது. இவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க நம்ம ஃபாரின்ல போய் படிச்சுட்டோம் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு அங்கங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. எல்லா இடத்துலயும் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் பேக் ஃபயர் ஆகும். உங்க பொலிட்டிக்கல் பவர் உங்க கையை விட்டு போகும்போது உங்க பணமும் கையை விட்டு போயிடும். பொலிட்டிக்கல் பவர் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு Corruption மணி கையில இருக்கும்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல SIR பணிகள் வேகமா நடந்துட்டு இருக்கு. SIR பொறுத்தளவுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒரு சைட்ல SIRக்கு எதிராக பேசக்கூடிய விஷயமும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல SIR ஆதரிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. சோ இப்ப SIR சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளும் பார்த்தோம்னா வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா வெயிட் நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இப்ப ஃபீல்டை விட்டு போன நடிகர் மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கணுமா? ஏதோ ஒரு மோட்டிவோட செயல்படுற மாதிரி இருக்கே.
அதெல்லாம் இருக்கிறதா எனக்கு இன்னும் அதெல்லாம் தோணல.
ம்.
அவங்க கேஷுவலா உட்காந்து அப்படியே ஜாலியா பேசிக்கிட்டே இருக்காங்க.
இல்ல, இதே மாதிரியான அட்டாக் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிம்புவுக்கு எதிராகவும் நடந்துச்சு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட கேப்புக்கு அப்புறம் தான் இப்ப மறுபடியும் வந்திருக்கிறாரு.
இப்ப சினிமால சில பேரை பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணி அடிப்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஆயிரத்தில் ஒருவன் பட ஆயிரத்தில் ஒருவன்ல புது புதுப்பேட்டை நினைக்கிறேன், புதுப்பேட்டை படத்தை டார்கெட் பண்ணி அடிச்சாங்க.
ம். ம், ம்.
எனக்கு தெரியும், நான் சின்ன வயசுல அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஸ்கூல்லாம் படிக்கும் போது, ஸ்கூலா காலேஜா படிக்கும் போது புதுப்பேட்டை படம் வருது, புதுப்பேட்டையில அரசியல்வாதிகள் எப்படி இருக்காங்கன்றதெல்லாம் காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஆட்களுக்கு பிடிக்காது. அப்ப நம்ம ஆட்கள் கையில தான் பெரிய டிவிலாம் இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அந்த டிவியில திரை விமர்சனம் தப்பா போட்டாச்சுன்னா அந்த படத்துக்கு ஆட்கள் போக மாட்டாங்க. இந்த படம் வேஸ்ட்னு சொல்லியாச்சுன்னா அந்த படத்துக்கு ஆட்கள் போக மாட்டாங்க.
ம்.
பிளான் பண்ணி அடிச்சாங்க, புதுப்பேட்டை படத்தை அடிச்சு காலி பண்ணாங்க.
இன்னைக்கு யூடியூப் ரிவ்யூவர்ஸ் மாதிரி அன்னைக்கு டிவி ரிவ்யூவர்ஸ்.
ஆமா, தி ரிவ்யூனா அது ஒண்ணுதான்.
ஆமா.
அதே மாதிரி நான் பார்த்த ஞாபகம் இருக்கு, பாய்ஸ் படத்தை அடிச்சு காலி பண்ணாங்க.
எஸ்.
தட்டி தட்டி அவங்க தூக்குனாங்க அந்த படத்தை. பயங்கர கேவலமான ரிவ்யூஸ் எல்லாம் கொடுத்து காலி பண்ணாங்க. சோ இது நடக்கும். அப்கோர்ஸ் சினி இண்டஸ்ட்ரியில அந்த பாலிடிக்ஸ் எல்லாம் உண்டு. ஏன்னா அது நரேட்டிவ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஏரியா அது. இந்த பணத்தெல்லாம் சகட்டு மேனிக்கு தூக்கி எறிகிறாங்கனாலே சும்மா அஜெண்டா இல்லாம தூக்கி எறிய மாட்டாங்க. உங்களால அவங்களுக்கு சில காரியங்கள் நடக்க வேண்டியிருக்கு. நீங்க அவங்கள மீறி போக கூடாது, அவங்களுக்கு எதிராகவே சண்டைக்கெல்லாம் போயிடக்கூடாது. ஸோ உங்களை இந்த இந்த உங்களை இந்த பிளஷருக்கு அடிமையாக்குறது இருக்குல்ல, அதுவே ஒரு Corruption.
ஆமா.
இப்ப நான் வந்து மகிழனை கண்ட்ரோல் பண்ணணும்னா மகிழனுக்கு காசு கொடுக்காம சண்டைலாம் போட தேவையில்லை.
கண்டிப்பா.
நான் நிறைய பணத்தை கொடுத்தா போதும், எனக்கும் அப்ளை ஆகும். நிறைய பணத்தை ஈஸியா கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு உழைக்கிறதுக்கான அந்த வேலையே இருக்காது.
ம்.
தாட்ஸ், ஐடியாஸ் வராது. ஐடியாஸ் எப்போ வரும்னா நம்ம அக்ரெசிவா ஒர்க் பண்ணும்போது, கஷ்டப்படும் போது ஐடியாஸ் நமக்கு வரும். ஸோ நான் உங்களுக்கு ஃப்ரீயா பணத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாலே எல்லாம் அப்படியே காம் ஆயிருவாங்க. ஸோ அதுக்காக தான் பணத்தை நிறைய உள்ள பம்ப் பண்றது. இதெல்லாம் பண்ணியாச்சுனாலே நம்ம ஆட்கள் கூல் ஆயிருவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது சில ஏரியாஸ்ல பிரச்சனை வந்ததுன்னா அடிச்சு அவனை காலி பண்றது. நமக்கு போட்டியா எவனா ஒருத்தன் வரான், நம்ம நரேட்டிவ் ஒருத்தன் கொஸ்டின் பண்றான்னா அவனை அடிச்சு காலி பண்றது கண்டிப்பா உண்டு. சிம்புவை கூட அந்த மாதிரி பிளான் பண்ணி தூக்கிடலாம். ஏன்னா சிம்பு சில இடங்கள ஃபிட் ஆக மாட்டார் ப்ராப்பரா, இந்த நரேட்டிவ்க்குள்ள ஃபிட் ஆகாம சில விஷயங்கள் பண்ணுவார்.
ஆமா, ஆமா.
பட் Karthick விஷயத்துல நான் எப்படி பாக்குறேன்னா, எனக்கு என்னமோ Karthick அடிக்க வேண்டிய தேவை யாருக்கும் கிடையாது.
சும்மா எதர்ச்சியா பேச போய் அது இவ்வளவு பெரிய விஷயம் ஆயிருச்சா?
ரெண்டாவது, அந்த ஒரு வீடியோ வைரலானதான் விஷயம். அந்த ஒரு வீடியோ வைரலானால அப்புறம் எல்லாருமே அதை பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம். அவரால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் வெளியில வந்துட்டாங்க.
ஆமா ஆமா எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இது கூட நான் எப்படி பாக்குறேன்னா, இப்போ ஒரு இந்த கண்டென்ட்டை பேசினா நிறைய போகுது அப்படின்னா சேனல்ஸ் ஆட்டோமேட்டிக்கா பேசுவாங்க. நம்ம யூடியூப் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் நமக்கு தெரியும். ஸோ அதனால பேசுறாங்க. எனக்கு என்னமோ அதுவும் பாரதி கண்ணன் அவர்கள் பேசும்போது ரொம்ப இன்னசென்டா பேசின மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அதுவும் ரொம்ப அழகா பேசியிருப்பாரு. அவருக்கு நல்ல அந்த நரேஷன் இருக்கு.
ஆமா, அதுவும் கார்த்தியோட குரல்லயே பேசினாரு.
எனக்கு அதை அதை தாண்டி வேற இன்டர்வியூஸ் நான் முன்னாடியே பார்த்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி கமல்ஹாசன் பத்தி அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஆமா.
அவர் ஒரு டைரக்டரா இருக்கிறனால நேச்சுரலாவே அவங்களுக்கு இந்த ஸ்டோரி டெல்லிங் எபிலிட்டி இருக்கும்.
ம்.
அதை இங்க இன்னும் எக்ஸ்ட்ராடினரியா அவர் சொல்லும் போது நல்லா இருக்கு.
நமக்கு புடிச்ச நடிகரை பத்தி புதுசா ஏதோ தகவல் வருதேங்கிற ஆர்வத்துல மக்களும் வந்து குவிஞ்சிருப்பாங்க. சரிண்ணா, பல தகவல்களை பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.